அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை ஷோர்ட் வீடியோ மூலமாக இதுவரை 20 பாகங்களை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றில் மூமின்கள் முஸ்லிம்கள் பெற வேண்டிய பாடம் படிப்பினைகள் சம்பந்தமாக இது இறுதியாக நாம் அனைவரும் அந்த படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சில முக்கியமான விஷயங்களை இதில் தொகுத்து வழங்குகிறேன் இன்ஷா அல்லாஹ். இது பாகம் 82, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறுதி பாகம் 21, 82/21. இதில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து முஸ்லீம்களாகிய நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் சம்பந்தமான சில விஷயங்கள். மனிதர்களில் இறைவன் தனது நண்பனாக்கி கொண்டது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும்தான். தனது உற்ற தோழலாக, தனது கலீலாக ஆக்கி கொண்டேன் என்று 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏகத்துவம் இமாம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஏகத்துவத்திற்கு ஒரு இமாம் என்றால் அது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழகிய முன்மாதிரியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுறுத்தி அவர்களை அவர்களுடைய முன்மாதிரியை பின்பற்றும்படி கட்டளையிட்டிருக்கிறான். ஆக இந்த யுக முடிவு நாள் வரை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய முன்மாதிரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழங்கிய அழகிய முன்மாதிரி, இவைகள்தான் இஸ்லாமிய மார்க்கம், இவைகள்தான் ஏகத்துவ சித்தாந்தம். ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த ஏகத்துவத்தை அவர்கள் பிரச்சாரம் செய்த காலத்தில் அவர்கள் ஒரு தனி மனிதன், அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவை தவிர. அல்லாஹ் மட்டும்தான் அவர்கள் கூட இருந்தான். நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னந்தனியாக இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அன்று முன்வைத்தார்கள். அவர்கள் பக்கம் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. ஏகத்துவ கொள்கைக்காக நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீக்குண்டத்தில் வீசி எறியப்பட்டார்கள்.
நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தையை பகைத்தார்கள், ஊரை விட்டும் ஒதுக்கப்பட்டார்கள், நாட்டை விட்டு துரத்தப்பட்டார்கள் என்று அவர்களின் தியாக பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. ஆனால் இன்றோ இந்த சமுதாயத்திற்கே அவர்கள்தான் இமாமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவுறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் இறந்த பிறகும் கூட அவர்களே இமாம், ஏகத்துவத்திற்கே அவர்கள்தான் இமாம். ஏன் அல்லாஹ்வே தன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹீமை அவரது இறைவன் பல கட்டளைகளின் மூலமாக சோதித்த போது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். உம்மை மனிதர்களுக்கு தலைவராக்கப் போகிறேன் என்று அவன் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினான். அப்போது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனது வழித்தோன்றல்களிலும் தலைவர்களை ஆக்குவாயாக என்றும் கோரிக்கையை கூடுதலாக முன்வைக்கிறார்கள். அப்போ அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், என்னுடைய வாக்குறுதி உமது வழித்தோன்றல்களில் அநியாயக்காரர்களை, அநீதி இழைத்தோர்களை சேராது என்று அவன் கூறினான். இது 2வது அத்தியாயம் 124 நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதித்ததாக கூறுகின்றானே, அந்த சோதனைகள் என்ன? முதலாவது தனிமை. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த சோதனைகளில் மிகப்பெரிய சோதனை அவர்கள் சமுதாயத்தை விட்டு தனிமைப்படுத்தப்பட்டதுதான். ஒரு மனிதனை ஊரெல்லாம் வெறுத்து ஒதுக்கும் போது சொந்த வீட்டில் அரவணைப்பும் அன்பும் பிணைப்பும் இருந்தால் அந்த தனிமையை அவர் ஓரளவு தாங்கிக் கொள்ள முடியும், இல்லையா? ஆனால் இந்த ஏகத்துவ பெருந்தலைவரை பெற்ற தந்தையே எதிர்க்கும் போது அவர்களது நிலை எப்படி இருந்திருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வீட்டில் எதிர்ப்பு, ஊரில் எதிர்ப்பு, சமுதாய எதிர்ப்பு, அரசாங்க எதிர்ப்பு. ஆனால் இதையெல்லாம் வகை வைக்காது இந்த பெருந்தகை தனது கொள்கையில் மிக உறுதியாக நிற்கின்றார். இந்த கொள்கையில் நெருப்பாய் இருந்து சிலைகளை தகர்த்தெறிந்ததால் நெருப்பில் தூக்கி அவர்கள் எறியப்படுகிறார்கள். இதை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் 21வது அத்தியாயத்தில் 51லேருந்து 70 வரை பார்க்கலாம். இந்த இரண்டும் பொது வாழ்வில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த மிகப்பெரிய சோதனைகள். இந்த கொள்கைக்காக நாட்டையும் துறந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 29வது அத்தியாயம் 26வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். பின்னர் குழந்தை பிறந்து அதன் முகம் பார்த்து அகமகிழ கொஞ்சும் வேளையில, அழகம் மகிழ்ந்து கொஞ்சும் வேளையில பச்சிளம் குழந்தையையும் தனது மனைவியையும் தண்ணீர் இல்லாத பாலை வெளியில் கொண்டு போய் விட வேண்டும் என்ற அல்லாஹ்வின் உத்தரவை ஏற்று அப்படியே அங்கு கொண்டு போய் விட்டு விட்டு வருகிறார்கள். எங்கு? பாரான் பெருவெளி என்று சொல்லப்படுகின்ற மக்கா நகரத்தில் கொண்டு விட்டு வராங்க. குழந்தை இளவலாகி அவர்களுடன் நடைபோடும் வயதை அடைந்ததும் அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று அந்த குழந்தையை அறுக்க முன் வந்தார்கள். தள்ளாத காலத்தில் குழந்தையை கொடுத்தான். அப்படி கொடுத்து அந்த குழந்தையை கொண்டு போய் பாராம் பெருவெளியில் விட சொன்னான். அதோடு மாத்திரமில்லாமல் அதுக்கிட்ட கொஞ்ச காலத்தில் அந்த குழந்தை வளர்ந்து ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயசில் அந்த குழந்தையை அறுத்து பலியிட வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதற்கும் முன் வந்தார்கள். இதை நீங்கள் 37வது அத்தியாயம் 99லேருந்து 107 வரலையும் தொடராக நீங்கள் பார்க்கலாம். இவைகள் அனைத்தும் அவர்களது சொந்த வாழ்க்கையில் அல்லாஹ் அவர்களுக்கு வைத்த மாபெரும் சோதனைகள். இந்த எல்லா சோதனைகளிலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 100% வென்று காட்டினார்கள், வெற்றி பெற்றார்கள். அதனால்தான் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இமாமாக ஆக்கியது மட்டுமல்லாமல் அவர்களை அல்லாஹ் தன் உற்ற நண்பராகவும் ஆக்கி கொண்டான். தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணிய செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார்? அல்லாஹ் இப்ராஹீமை தனது உற்ற தோழராக்கி கொண்டான் என்று 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு ஹாஜிகள் மக்காவில் ஒன்று கூடி செய்யும் பெரும்பான்மையான வணக்கங்களும் ஹஜ் பெருநாளையொட்டி நாம் செய்கின்ற குர்பானி எனும் வணக்கமும் அவர்களின் தியாகத்தால், அவர்களின் குடும்பத்தின் தியாகத்தால் தான் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. அவர்களை நினைவு கூறும் விதமாக அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை நமக்கு இமாமாக ஆக்கி வைத்து அவர்களை அவர்களது கொள்கைகளை எதிர்த்த மக்களை வேறறுத்து இருக்கிறான். அதனால்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றுமாறும் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இதோ முகமதே, உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக என்று உமக்கு தூது செய்தி அறிவித்தோம். அவர் இணை கற்பித்தவராக இருந்ததில்லை என்று 16வது அத்தியாயம் 123வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அவர்களது உம்மத்தினர் அனைவருக்கும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முன்மாதிரியாக ஆக்கி வைத்தான். உங்களை விட்டும் அல்லாஹ்வை என்று எதனை நீங்கள் வணங்குகிறீர்களோ அதனை விட்டும் நாங்கள் விலகியவர்கள், உங்களை முற்றிலுமாக மறுக்கிறோம். அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டுவிட்டது என்று கூறிய அந்த விஷயத்தில் இப்ராஹிமிடமும் அவருடன் இருந்தவரிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அவர் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன், அல்லாவிடமிருந்து உங்களுக்கு எதையும் செய்ய நான் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை என்று இப்ராஹிம் தம் தந்தையிடம் கூறியதை தவிர இதில் அவர்களிடம் உங்களுக்கு முன்மாதிரி இல்லை என்று 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் தம் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகத்தான். அவர் அல்லாவின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின்னால் அதிலிருந்து விலகி கொண்டார். இப்ராஹிம் பணிவுள்ளவர், சகிப்புத்தன்மை உள்ளவர் என்று 9வது அத்தியாயம் 114 அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இணை வைப்பவர்களிடம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்த அந்த கடுமையான அணுகுமுறையை அல்லாஹ் அழகிய முன்மாதிரி என்று நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்று ஏகத்துவவாதிகள் எனப்படுவோர் இணை வைப்பவர்களிடம் இந்த அணுகுமுறையை கடைபிடிப்பது இல்லை. ஏன்? சிந்தியுங்கள். முஸ்லீம் இணை வைப்பாளர்கள், காஃபிர் இணை வைப்பாளர்கள் என்று இரு கூறுகளாக இவர்கள் பிரித்து பார்க்க ஆரம்பித்து விட்டுட்டார்கள். என்ன, முஸ்லீம்கள் உள்ள இணை வைப்பாளர்களை ஒரு விதமாக பார்க்கணும், முஸ்லீம் அல்லாத வேறு மத இணை வைப்பாளர்களை வேறு விதமாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள், ஆளாகி விட்டார்கள். முஸ்லீம் இணை வைப்பாளர்களை திருமணம் முடிக்கலாம், அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுகலாம் என்றெல்லாம் சப்ப கட்டுக்கட்டு கொண்டு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். இதற்கு நம்மவர்கள் கூறும் சாக்கும் சமாதானமும் என்னவென்றால், அவர்கள் ஹிதாயத்துக்கு, அதாவது நேர்வழிக்கு வந்து விடலாம் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்ற ஒரு வாதத்தை தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். தமது இறைவனின் திருமுகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் தமது இறைவனை பிரார்த்திக்கும் மக்களுடன் உம்மை கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நாடி அவர்களை விட்டும் உமது கண்களை திருப்பி விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த போதனைகள் அல்லாஹ்வுடைய இந்த திருவசனம் அவர்களுக்கு எட்டியதா? அல்லாஹ் ஆலம். மேலும் நம்மை நினைப்பதை விட்டும் எவனது சிந்தனையை நாம் மறக்கடிக்க செய்துவிட்டோமோ அவனுக்கு நீங்கள் கட்டுப்படாதீர்கள். அவன் தனது மன இச்சையை பின்பற்றுகிறான், அவனது காரியம் வரம்பு மீறுவதாக இருக்கிறது என்று 18வது அத்தியாயம் 28வது வசனத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறான். அதாவது இது போன்ற சிந்தனை உடையவர்களுக்கு அல்லாஹ் எடுத்து சொல்கிறான்.
இந்த வசனத்தை தெளிவாக அவர்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மக்கத்து முஸ்ரிக்குகளின் பிரமுகர்கள் இஸ்லாத்திற்கு வந்து எப்படியேனும் இஸ்லாத்திற்கு வந்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த பிரமுகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை தனியாக சந்திக்க நினைக்கிறார்கள், ஆர்வப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் இந்த செயலை மிக வன்மையாக கண்டிக்கின்றான். இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவதுதான் சரியான செயல் என்றும் அல்லாஹ் அறிவுரை கூறுகிறான். இதேபோல் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் கண்டிக்கிறான். என்னது? அப்துல்லா பின் உம்மி மக்தும் என்ற பார்வையற்ற ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்றார். அவங்களுடைய அங்கே பிரமுகர்கள்ட்ட அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கத்து காவிர்கள்ட்ட. அப்போது அவங்களுடைய குரல் கேட்டு கண்ணு தெரியாத இந்த அப்துல்லா பின் உம்மி மக்தும் அவர்கள் அந்த செவி வழி அவங்களுடைய குரலை கேட்டு அங்கே செல்றாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணை வைப்பவர்களில் முக்கியமான பிரமுகர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பார்வையற்ற தோழரை புறக்கணித்து விட்டு முக்கிய பிரமுகரின் பால் தனது கவனத்தை செலுத்துகிறார்கள். நான் கூறுவதில் தவறு ஏதும் காண்கிறாயா என்று அந்த பிரமுகரிடம் நபி அவர்கள் கேட்க அவர்கள் இல்லை என்று கூறினார்கள். அப்போதுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 80வது அத்தியாயம் முதல் வசனம் முதல் 10 வசனங்கள் வரை உள்ள 80வது அத்தியாயத்தில் முதல் 10 வசனங்களை அருளினான் என்று திருமதியில 3453, 52, 3328, முஸ்னத்து அபுயாலால 4848 ஆகிய ஹதீஸ்களில் இது தெளிவாக இடம்பெற்றிருக்கு. தன்னிடம் அந்த குருடர் வந்ததற்காக இவர் பேரை கூட சொல்ல அல்ல, இவர் அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், இவர் கடுகடுத்தார், அவரை அலட்சியம் செய்தார், அவர் தூயவராக இருக்கலாம் என்பது முகமதே உமக்கு எப்படி தெரியும்? அவர் தூய்மையானவர், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியல. அதை கேட்கிறான், உனக்கு எப்படி தெரியும்? அல்லது அவர் அறிவுரை பெறலாம், அந்த அறிவுரை அவருக்கு பயனளிக்கலாம். யார் அலட்சியம் செய்கிறானோ அவனிடம் வழியே போய் சொல்கிறீர். அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உன் மீது ஏதும் பிரச்சனை இருக்கா, ஏதாவது குறை இருக்கா? ஒன்றும் இல்லையா. இறைவனை அஞ்சி உம்மிடம் யார் ஓடோடி வருகிறாரோ அவரை நீர் அலட்சியம் செய்கிறீர் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரி செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் வந்து 80வது அத்தியாயம் 1-10 வரை உள்ளது, படிங்க தொடர்ந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பவர்களின் பிரமுகர்களுக்கு முக்கியத்துவம் அளித்தது.
அவர்களோடு அமர்ந்து பேசுவது போன்ற காரியங்களை அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வேலையை செஞ்சாங்க. அவர்களை எப்படியாவது இந்த மார்க்கத்தின் பக்கம் இழுத்துவிட வேண்டும் என்பதற்காக அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்படிப்பட்ட வேலையில் அலுவல்களில் அவங்க ஈடுபட்டாங்க. ஆனால் இதற்கு காரணமாக இருந்தது ஹிதாயத்துக்கு வந்து விடுவார்களே என்ற எதிர்பார்ப்பு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டு இருந்தது. ஆனால் இறைவன் அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் வந்தால் உனக்கு என்ன, வராட்டி உனக்கு என்ன, யார் உங்ககிட்ட செவி கொடுத்து கேட்கறதுக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு நீ சொல்லு, யார் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுங்குகிறார்களோ ஓரங்கட்டு, அவங்கள நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி எல்லாம் என்ன பண்ணுறான், அவர்களுக்கு அறிவுரை வழங்குகிறான். இப்போது இஸ்லாத்தில் இருப்பவர்களுக்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டுமே தவிர முஸ்ரிக்காக இருப்பவர்கள் இஸ்லாத்திற்கு வந்து விடுவார் என்று நினைத்து கொண்டு அவருக்கு முக்கியத்துவம் அளிக்க கூடாது என்று அல்லாஹ் இந்த 80வது அத்தியாயம் 1 முதல் 10 வரை உள்ள வசனங்களில் மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இதை நமது சகோதரர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை, தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை. எல்லாமே நுனிப்புல் மயிறு தானே, அந்த அடிப்படையில் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. இணை வைப்பில் மூர்க்கமாக நின்று பிரச்சாரம் செய்பவர்களிடம் கூட, மிக மூர்க்கமாக நின்று பிரச்சாரம் செய்பவர்களிடம் கூட பெண் எடுக்க தயங்குவதில்லை. முழுமையாக சிறுக்கில் ஈடுபடக்கூடியவர்கள் கூட வீட்டில் கூட போய் பெண் எடுத்து திருமணம் செய்வதற்கு இவர்கள் பின்வாங்குவதில்லை, தயங்குவதில்லை, அதுக்கும் தயாராக இருக்கிறார்கள். இதுபோன்று இன்னும் பிற விஷயங்களிலும் இந்த ஹிதாயத் வாதத்தின் அடிப்படையிலேயே இணை வைப்பவர்களிடம் இவர்கள் நெருக்கமாக இருந்து பழகி கொண்டு இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற இமாமை முழுமையாக பின்பற்றாததுதான் காரணம் என்று நான் அடித்து சொல்வேன். அல்லாஹ் கூறும் அந்த அழகிய முன்மாதிரியை புறக்கணித்ததுதான் இதற்கு காரணம் என்றும் உறுதியாக நான் சொல்வேன். அதற்காக இணை வைப்பவர்களிடம் எப்போதும் மோதல் போக்கை கடைபிடிக்குமாறு இஸ்லாம் கூறவில்லை, இஸ்லாம் கூறுவதாக நானும் கூறவில்லை என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்போ பார்த்தாலும் அவங்களோட மோதல் போக்கோடு நாம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, அப்படி இஸ்லாம் நமக்கு சொல்லலை. மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதவர்களுக்கும், மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாத இருப்பவருக்கும், உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாத இருப்பவருக்கும் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மார்க்கம் சம்பந்தமான விஷயத்தில் என்ன, நம்மோடு யார் போரிடவில்லையோ, நம்முடைய வீட்டிலிருந்து யார் நம்மை துரத்தி அடிக்க விரும்பலையோ அவர்களுக்கு நீதி செலுத்துவதை என்ன செலுத்தாமல் இருப்பதை அல்லாஹ் விரும்பலை. அப்படி சொல்லலை அல்லாஹ். அனைவருக்கும் நீதி செலுத்த வேண்டும். யாருக்கிட்ட நம்ம கடுமையான போக்கு கடைபிடிக்கணும்? நம்ம இஸ்லாத்தை நாம் ஃபாலோ பண்ணுவதற்கு ஒருத்தர் இடைஞ்சலாக இருக்கலாம், அல்லது ஒரு கூட்டம் இடைஞ்சலாக இருக்குது. என்ன, நம்முடைய இல்லங்களில், நம்முடைய சொந்த வீட்டில், நம்முடைய இல்லங்களில், நம்ம ஊரில் நம்ம வசிக்கக்கூடியதை சிலர் விரும்பவில்லை என்றால் என்ன, அது அவர்களுடைய தவறு. அப்படிப்பட்டவர்களோடு நாம் எதிர்த்து போரிட வேண்டும். அது அல்லாத மக்களோடு என்ன என்ன அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலுமே அவர்களுக்கும் நீதி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். நீதி செலுத்துவது தடை செய்யலை அப்படின்ட்டு. மேலும் நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறானா. எப்படி? மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடுவோர், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றியோர், உங்களை வெளியேற்றுவதற்கு உதவி புரிந்தோர் ஆகியோரை உற்ற நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்வதை தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். அது அல்லாத வேறு எதற்கும் தடை இல்லை. நட்பு பாராட்ட வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும். அவர்களை உற்ற நண்பர்களாக்கிக் கொள்வோரே அநீதி இழைத்தவர்கள்.